கடந்த ஜூன் ஆறாம் தேதி Reserve Bank of India repo ரேட்டை கட் பண்ணி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஒரே நேரத்துல ஐம்பது பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருந்தாங்க. இந்த அறிவிப்பினுடைய எதிரொலியா H D F C bank, I C I C I bank உள்ளிட்ட பல வங்கிகள் அவங்களோட ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் சரி, அவங்களோட லோனுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் சரி கம்மி பண்ணி அனௌன்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. என்னென்ன மாதிரியான ஸ்கீமுக்கு எவ்வளவு இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வரலாற்றிலேயே ரொம்ப குறைவான ஒரு வட்டி விகிதமா இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட பிக்ஸட் டெபாசிட், சேவிங்ஸ் அக்கௌண்ட் உள்ளிட்ட எல்லா கணக்குகளுக்குமே வட்டியை குறைச்சிருக்காங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு ஐம்பது பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டூ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜா இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜா குறைச்சிருக்காங்க. குறிப்பா பத்து கோடி ரூபாய்க்கும் குறைவா இருக்கக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு தான் இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது பிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட். பிக்ஸட் டெபாசிட்டுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணிருக்காங்க. ஓவராலா இவங்களோட பிக்ஸட் டெபாசிட்கான ரேஞ்ச் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் த்ரீ பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து அதிகபட்சமா six point four five percentage வரைக்கும் ஜெனரல் சிட்டிசனுக்கு ப்ரொவைட் பண்றாங்க. இதுவே சீனியர் சிட்டிசனா இருந்தாங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ்ல இருந்து அதிகபட்சமா seven point zero five percentage வரைக்கும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெசிஃபிக்கா இவங்களோட எஃப்டி ஸ்கீம்ஸ்க்கு எல்லாமே என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இவங்களோட நானூத்தி நாற்பத்தி நாலு நாட்களுக்கான அம்ரித் விருஷ்டி பிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி six point eight five percentage இருந்தது. இதுக்கான வட்டி விகிதத்தை இருபத்தஞ்சு பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணி six point six zero percentage அப்படின்னு ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. இது ஜெனரல் சிட்டிசனுக்கு தான். சீனியர் சிட்டிசனா இருக்காங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இதை விட அதிகமாக கிடைக்கும். இதுதான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியால மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிற புது இன்ட்ரெஸ்ட் ரேட். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஆர்பிஐனுடைய முடிவின் எதிரொலியா தான் எல்லா வங்கிகளுமே அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து கம்மி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவும் அவங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கும் சரி, அவங்களோட டெபாசிட் அக்கௌண்ட்டுக்கும் சரி இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க எஸ்பிஐல ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்ல ஒரு ரெக்கரிங் டெபாசிட் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுல எந்த மாற்றமும் வராது. நீங்க அந்த அக்கௌண்ட்டை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன வட்டி சொல்லியிருந்தாங்களோ அதே வட்டி தான் கொடுப்பாங்க. ஆனா புதுசா இனிமேல் நீங்க வந்து எஸ்பிஐல போயிட்டு ஒரு டெபாசிட் போட போறீங்க அப்படின்னா அதுக்கான வட்டி விகிதங்கள் கண்டிப்பா மாறும். ஏன்னா மாற்றி அமைக்கப்பட்ட இந்த புதிய வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஜூன் பதினஞ்சாம் தேதியில இருந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் நீங்க எப்போ இதுல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு மாற்றி அமைக்கப்பட்ட இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் தான் அப்ளிகபிள் ஆகும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டு அது உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இதுல நீங்க முதலீடு பண்ணுங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.